ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் பிரியமான பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகளை எண்ணி இந்த பிரச்சனை இப்போதுக்குள் முடியுமா முடியாதா, அடுத்து என்ன செய்ய போகிறோம் என்ற யோசனை உன்னுள் வந்து கொண்டே இருக்கிறது. என் செல்லமே, பதில் தெரியாமல் தவிக்கிறாய். உனக்காக தனியே தவிக்கும் என் பிள்ளையை பார்த்து அதற்கான இறுதியான முடிவை சொல்ல வேண்டும் அல்லவா? அதனால் என் செல்ல பிள்ளையான உன்னை உன் சாய்தேவா நான் தேடி வந்திருக்கிறேன். என் பிள்ளையே, அப்பா என்ன பதில் சொல்லப் போகிறீர்கள்? நான் அவமானப்பட்டு விடக்கூடாது என்று பயம் கொண்டு நிற்கிறாய். என் பிள்ளையே, நீ அவமானப்படுவதற்காகவா உன் தந்தை இவ்வளவு தூரம் உன்னை தேடி வந்திருக்கிறேன்? என் செல்ல பிள்ளையின் வாழ்க்கையை மிகச் சிறப்பாக மாற்றிக் கொடுக்க வேண்டும். அந்த எண்ணத்தில்தான் என் அன்பு குழந்தையாகிய உன்னை தேடி உன் சாய்தேவா ஓடோடி வந்துவிட்டேன். என் பிள்ளையே, உன் அத்தனை பிரச்சனைகளும் முடியும் காலம் வந்துவிட்டது. என் குழந்தையே, நீண்ட நாட்களாக நீ கேட்ட முக்கியமான வேண்டுதல் உன்னிடத்தில் நிறைவேறும் காலம் வந்துள்ளது. மனதிலுள்ள பாரங்கள் குறைவதை இனிமேல் உன்னால் உணர முடியும். என் பிள்ளையே, தொலைதூரத்தில் இருந்து உன் வாழ்க்கைக்கான முக்கிய முடிவுகள் எடுப்பதற்கு அழைப்புகள் வரும். சிலருக்கு மகிழ்ச்சியான செய்திகளும் சிலருக்கு வாழ்க்கையை மாற்றும் வாய்ப்புகளும் வரும். ஒரு சிலருக்கு என்ன நடந்தாலும் வாழ்க்கை மாறவில்லையே என்ற பயத்தினை அவர்கள் கர்ம வினை தருகிறது. ஆனால் வாழ்க்கை ஒரு நொடி பொழுதில் மாறக்கூடியது. கடவுளை நினைத்து கடமையை செய்து வரும்போது கர்ம வினைகள் கரைவது உறுதி. அதை கண்டு அஞ்ச தேவையில்லை. ஒவ்வொருவரும் இதனை கடந்து வாழ்வில் வெற்றி பெற்றவர்களே. தைரியமாக இருந்து என் நாமத்தை தியானித்து வா. இன்று நீ ஏற்றும் தீபம் நிச்சயம் உன் வாழ்க்கையில், என் செல்ல பிள்ளையின் வாழ்க்கையில் ஒளிவிளக்கை ஏற்றிக் கொடுக்கும். என் பிள்ளையே, உங்களோடு, உன்னோடு, உன் குடும்பத்தோடு எப்போதும் நான் நிலையான துணையாக இருப்பேன். அதில் எந்த கவலையும் உனக்கு வேண்டாம். என் பிள்ளையே, நம்பியவருக்கு எதுவும் செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, நம்பிக்கை துரோகம் மட்டும் செய்யாமல் இருக்க வேண்டும். அந்த துரோகத்தையும் அவமானத்தையும் நீ அடிக்கடி சந்தித்து விட்டாய். இப்போது உன் மனதிலுள்ள பாரத்தை முழுமையாக நான் ஏற்றுக்கொள்கிறேன். உன் மனதிலுள்ள பாரத்தை இறக்கி வைத்துவிட்டு நீ என்னிடம் கேட்ட எதுவும் நான் கொடுக்காமல் இருந்ததில்லை. என் பிள்ளையே, நீ என்னிடம் என்ன வேண்டி கேட்டாலும் வரங்களை வாரி அள்ளுவேன். என் செல்லமே, உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கிறேன் என்று நம்பிக்கை கொள். உன்னை வெறுப்பதற்கு 1000 பேர் இருந்தாலும் உன்னை நேசிப்பதற்கு என்றும் உன் தந்தையாகிய சாய்தேவா நான் எப்போதும் இருப்பேன். அதை மட்டும் மறந்து விடாதே. உன் வாழ்வு மாறும், வசந்தமாகும். நீ மகிழ்ச்சியோடு எல்லா வளமும் நலமும் பெற்று சீரும் சிறப்புமாக சந்தோஷமாக வாழ்வாய். என் குழந்தையே, இது நடக்கும் அது நடக்கும் இப்படியெல்லாம் நீ யோசித்து நேரத்தை வீணடிக்காதே. உன் கடமைகளை சரியாக செய்து வா. உனக்கான வாழ்க்கையை நான் நிச்சயம் உருவாக்கி கொடுப்பேன். காலதாமதம் ஆகிறதே என்று எண்ணிவிடாதே. இந்த நேரத்தில்தான் உனக்கான புதையல் உன்னிடத்தில் வந்து சேரும். என் செல்ல பிள்ளையின் வாழ்க்கை மிகச் சிறப்பாக இருக்கப் போகிறது. என் பிள்ளையே, நீ மிக மிக மகிழ்ச்சியாய் இன்பமாக நீ விரும்பிய துணையோடு சேர்ந்து நிம்மதியான வாழ்வை வாழப்போகிறாய். என்றும் என் குழந்தைகளோடு நான் துணையிருந்து என் பிள்ளைகளை வழிநடத்துவேன். என் குழந்தையே, எப்போதும் எதற்கும் நீ அச்சம் கொள்ளக்கூடாது. தைரியமாக இரு. சாய் தேவா இருக்கிறார், அனைத்தையும் பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கையோடு இரு. உன் வாழ்வில் நல்லதே நடக்கும். நான் நடத்தி கொடுப்பேன். என் பிள்ளையின் வாழ்க்கையை ஒளிமயமாக மாற்றிக் கொடுத்து என் அன்பு பிள்ளையை மிகச் சிறப்பாக வாழ வைக்கப் போகிறேன். எதற்கும் அச்சம் வேண்டாம், பயம் வேண்டாம். உன் வாழ்வை மாற்றிக் கொடுத்து உன் வாழ்க்கையில் நீ அனுபவிக்கும் மகிழ்ச்சியை கண்குளிர பார்க்கப் போகிறேன். என் பிள்ளையே, என்னை நம்பியிருக்கும் உன்னை எப்போதும் கைவிட மாட்டேன். தைரியமாக இரு, நல்லதே நடக்கும். ஓம் ஜெய்.